ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கான இன்றைய பாடம் கணக்கு. போன வாரத்தில் போன இரண்டு வாரங்களில் நீங்கள் வடிவங்கள் பற்றி படித்தீர்கள். வடிவங்களில் முக்கோணம், சதுரம், செவ்வகம், நாற்கரம், அவற்றின் பக்கங்கள், முனைகள், வட்டம், வட்டத்தில் உள்ள கோடுகள், அதாவது விட்டம், ஆரம், நாண் அனைத்தையும் படித்தீர்கள். இந்த வாரம் நீங்கள் எண்களை பற்றி படிக்கப் போகிறீர்கள். எண்களை பற்றி படிப்பதற்கு எண் கணிதம் என்று பெயர். எண் கணிதம் என்றால் நீங்கள் போன வகுப்பில் ஒன்றிலிருந்து நூறு வரை படித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எழுத தெரியும், எண்ணால் எழுத தெரியும், எழுத்தால் எழுத தெரியும். அதே எழுத்தால் எழுதக்கூடியது போன வாரம் முப்பது வரைக்கும் நீங்க எழுதியிருக்கிறீங்க. இந்த வாரம் நீங்க முப்பத்தி நாலுல இருந்து நூறு வரைக்கும் எழுதணும். புக்கில் இருக்குது, புக்கை பார்த்து நீங்க நோட்டில் எழுதணும். முப்பதுக்கு அடுத்து முப்பத்தி ஒன்று எங்க இருக்கு? இங்க இருக்கு. இது இந்த வாக்கில் எழுதியிருக்காங்க. நீங்க கீழே கீழே எழுதணும். முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, கீழே கீழே இப்படி வரணும். அப்படி நூறு வரைக்கும் எழுதணும். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க். அடுத்த இன்னைக்கு அடுத்த நான் இன்னைக்கு எழுதக்கூடிய ஹோம்ஒர்க்கு இதுதான். அடுத்தது நீங்க மூன்று இலக்க எண்கள். இவ்வளவு நாள் இரண்டு இலக்கங்கள். இப்போ இதுல நாற்பத்தி மூணுன்னு இருக்கு. இதுல எத்தனை இலக்கம் இருக்குது? ஒன்று, இரண்டு, அதாவது ஒன்றுகள், பத்துகள். இப்போ நீங்க அடுத்து அதுல கடைசியா வரக்கூடிய நம்பர் என்னது? நூறு. அந்த நூறுல இதே போல ஒன்றுகள் பத்துகள் மட்டும் இருக்குமா? அடுத்தால ஒரு நம்பர் வரும், மூணு நம்பர், தொண்ணூத்தி ஒன்பது. இது ரெண்டு இலக்கம் தான். இது இவ்வளோ ரெண்டு இலக்கம் நாங்கள் எண்கள் தான் இருக்குது. மூ நூறுக்கு மூன்று இலக்கம் இருக்கும். அத அந்த இதுல பாருங்க, மூன்றாவது இலக்கத்து வந்து எது? நூறுகள். மூன்றாவது இலக்கம் நூறுகள். அப்போ இதுல பாருங்க, இந்த இதுல தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அடுத்தது ஒரு ஒன்னு சேர்த்தா தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அடுத்து ஒன்னு சேர்த்தா நூறு. இந்த தட்டுல நூறு மிட்டாய் இருக்குது. அப்போ நூறு மிட்டாய் இதுல வந்து நூறு ஓட்டம் எடுத்தான், ஹண்ட்ரட் ரன்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க கிரிக்கெட்ல. அதே போல ஆரஞ்சு பழம் நூறு ஆரஞ்சு பழம், நூறு ஆப்பிள் பழம், அப்புறம் நூறு வளையல்கள் இருக்குது, நூறு பாசிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பத்து பத்து ரூபா நோட்டு பத்து இருந்தா அது நூறு ரூபாய். இருபது ரூபாய் நோட்டு இருந்துன்னா அஞ்சு இருந்துன்னா அது நூறு ரூபாய். இப்போ இதுல வந்து வளையல் இருக்கு இந்த பாக்ஸ்ல. ஒரு பாக்ஸ்ல பத்து வளையல் இருக்குது. அப்போ ரெண்டு பாக்ஸ்ல இருபது, அப்படி ஒன்பது பாக்ஸ்ல தொண்ணூறு. அடுத்து கடைசியில தொண்ணூறு கூட ஒரு பத்து சேர்த்தா நூறு. மொத்தம் பத்து பத்து அந்த பத்து பத்து சேர்ந்தா நூறு. இதுலயும் அதே போல பத்து பத்தா கலர் கலரா மணிகள் இருக்கு. பத்து பத்துகள் சேர்ந்து நூறு. இதுல இது நூறு மணிகள் இருக்கு. இந்த ஒரே பையில நூறுன்னு எழுதியிருக்கு, நூறு மணிகள் இருக்குது. இதுல இந்த குச்சியில பத்து பத்து குச்சியா கட்டி கட்டி வச்சிருக்கு தீக்குச்சிய. அப்போ ஐந்து பத்துகள், பத்து பத்துகள், பத்து பத்து குச்சிகள் பண்டல். அந்த பத்து பத்தும் சேர்ந்து நூறு. பத்து பத்து குச்சிகள் சேர்ந்து பத்து குச்சி இருக்குது, பத்து குச்சி பத்து இருக்கு, பத்து பத்து குச்சிகள் சேர்ந்து நூறு குச்சிகள் ஆகும். அப்ப நூறு எப்படி வந்ததுன்னு தெரியுதா? அந்த பத்து பத்தா பத்து நேரம் வச்சா அது நூறு ஆகுது.
அடுத்தது இந்த இருபது இருக்கு. இருபது இருபதா ஐந்து நேரம் வச்சா நூறு ஆகுது. அதாவது இருபது ரூபாய் நோட்டுகள் ஐந்து சேர்ந்தா ஐந்து இருபது ரூபாய் நோட்டுகள், ஒன்றின் மதிப்பு இருபது ரூபாய், மொத்தம் நூறு ரூபாய். அடுத்தது முழு நூறு ஆகுது. முழு நூறு எப்போ ஆகுது? தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க படிச்சிருக்கீங்க. தொண்ணூத்தி ஒன்பது கூட எத்தனை கூட்டினா நூறு வரும்? தொண்ணூத்தி ஒன்பது கூட ஒரே ஒரு மணியை சேர்த்தா ஒன்றை கூட்டினால் நூறு வரும். இப்போ ஒன்பது மணி இருக்கு. ஒன்பது மணி ஒரு இலக்கம் தான், ஒன்றுகள் தான். அந்த ஒன்றுகள் கூட ஒரு மணியை சேர்த்தால் பத்து ஆகுது. முழு எண் கிடைக்கு பத்தா கிடைக்குது. அப்ப அந்த இரண்டு இலக்கமா மாறிடுது. அந்த பத்துங்கிறது இரண்டு இலக்கமா மாறிடுது. அதுக்கு பிறகு ஒரு குழுவில் பத்து பொருட்கள் இருந்தால் அது பத்து எனப்படும். ஒன்பதுடன் ஒன்றை கூட்டினால் பத்து. அதே போல தொண்ணூத்தி ஒன்பது எத்தனை பத்து இருக்குதுல? ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்கு. அந்த ஒன்பது பத்து ஒன்பது இருக்கு, தொண்ணூத்தி ஒன்பது. அந்த தொண்ணூத்தி ஒன்பது கூட ஒன்றை கூட்டினால் நூறு வரும். தொண்ணூத்தி ஒன்பது கூட ஒன்றை கூட்டும் பொழுது நூறு கிடைக்கிறது. அதே போல நூறு எத்தனை இலக்கம் இருக்குது இதுல? ஒன்று இரண்டு மூன்று இலக்கம் இருக்கு. அப்ப இதை எப்படி சொல்லுவாங்க? இது ஒன்றாவது இடம், பத்தாவது இடம், நூறாவது இடம். ஒன்றாவது இடம், பத்தாவது இடம், நூறாவது இடம். அப்போ மூன்று இடம். முதல்ல நீங்க ரெண்டு இடம் தான் படிச்சிருக்கீங்க, ஒன்றுகள் பத்துகள். இப்போ நூறுகளும் படிச்சாச்சு. இப்போ எக்ஸாம்பிள் நூறு, ஒன்று பத்து நூறு, ஒன்றுகள் பத்துகள் நூறுகள். நீங்க இந்த வருடம் படிக்க போறது ஃபுல்லா இந்த மூன்றாவது இலக்கமான நூறுகள். நீங்க நூறுகள். இப்ப நூறுகள்ங்கும் போது அடுத்து இதே போல என்ன எழுதலாம்? இந்த நூறு ஒன்று இருக்கிற இடத்துல இரண்டு எழுதுனா இருநூறு, மூன்று எழுதுனா முன்னூறு, நான்கு எழுதுனா நானூறு. அதே போல இதுல கொடுத்துருக்கு பாருங்க, இரண்டு நூறுகள் சேர்ந்து இருநூறு, மூன்று நூறுகள் சேர்ந்து முன்னூறு. இதுல எப்படி இருக்கு பாருங்க, நான்கு நூறுகள் சேர்ந்து நானூறு, ஐந்து நூறுகள் சேர்ந்து ஐநூறு, ஆறு நூறுகள், ஏழு நூறுகள், எட்டு நூறுகள். அதுல ஒன்பது நூறுகள் சேர்ந்தால் ஒன்பது நூறுன்னு சொல்லக்கூடாது, ஒன்பது நூறுகள் சேர்ந்தால் தொள்ளாயிரம்னு சொல்லணும், தொள்ளாயிரம். சரி, இதுல பாருங்க பத்து, இந்த முக்கோணத்துல பானு போட்டிருக்கு. அப்ப இந்த பானை என்னது? பத்துகள்னு அர்த்தம். அப்ப எத்தனை பத்து இருக்குதுல? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்து பத்துகள் சேர்ந்து நூறு. அதே போல அந்த பத்து கூட இன்னொரு பத்து சேருது, இருபது. இருபது பத்துகள் சேர்ந்தால் இருநூறு, முப்பது பத்துகள் சேர்ந்தால் முன்னூறு, நாற்பது பத்துகள் சேர்ந்தால் நானூறு, ஐம்பது பத்துகள் சேர்ந்தால் ஐநூறு. அந்த பத்துகளை வச்சு பத்துகள் பத்துகளா சேர்ந்தா ஐநூறு. இப்போ எல்லாரும் இதை படிச்சுக்கிடணும். நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம். இந்த வருடத்துல நீங்க ஆயிரம் வரைக்கும் எண்கள் எழுத்தாலும் எழுத தெரியணும், எண்ணாலும் எழுத தெரியணும். அதை அடுத்த வாரத்துல நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் நீங்க எண் பெயர் எழுதுங்க.
இப்போ இப்படி நம்பர் எண் இந்த இருக்குதுங்க, எண் இதெல்லாம் எண் அட்டைகள். இந்த எண் அட்டைகளை உங்களுக்கு குழப்பி குழப்பி கொடுத்தாலும் வரிசையா அடுக்க தெரியணும். இப்போ இது எத்தனை? பதினாறு. இது எத்தனை? பதினாறுக்கு முன்னால வரும் பதினாலு. இது எத்தனை? பனிரெண்டு முன்னால வரும் சின்ன எண்ணு. அடுத்த பத்தொன்பது இதுக்கு பின்னால வரும். பதிமூணு இதுல வரும், இதுல வரும். பதினொன்னு இதுல வரும், இதுல வரும். அடுத்தது இருபது பத்தொன்பதுக்கு அடுத்தால வரும் இருபது. பதினெட்டு இப்படி வரும். இப்படி வரிசையா உங்களுக்கு இதை அடுக்க தெரியணும். அதுக்கு பிறகு நீங்க இவ்வளவுதான் உங்களுக்கு இந்த பாடம். நீங்க வீட்டில் வச்சு எழுதக்கூடியது. இன்னைக்கு வீட்டில் எதெல்லாம் எழுத போறீங்கன்னா இந்த எழுத்தால எழுதக்கூடிய இது இவ்வளவு எழுத போறீங்க. நீங்க வீட்டில் வச்சு இது ஹோம்ஒர்க், இது எழுதணும். அதே போல இந்த இதுல எழுதியிருக்கக்கூடிய இதையும் எழுதணும். இருநூறு, முன்னூறு, நானூறு, ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம். இதையும் உங்களுக்கு எழுத தெரியணும். இதுதான் ஹோம்ஒர்க் உங்களுக்கு. இதுவும் இதுவும் தான் ஹோம்ஒர்க் உங்களுக்கு. இப்போ இந்த புதுசா இதுல என்ன படிச்சிருக்கீங்கன்னா மூன்று இலக்கங்கள், ஒன்றுகள், பத்துகள், நூறுகள். தவறாம இன்றைக்கு ஹோம்ஒர்க் எழுதி அனுப்புங்க. கணக்கு, எண் பெயர். Okay students.